ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அன்பாண்டவரே இறைவா, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் உம்மை போற்றி புகழ்கின்றன. உம்முடைய புனிதர்களும் உம்முடைய புகழை இவ்வூரின் வழியாக பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றனர். இத்தேரில் பவனி வருகின்ற புனித லொயோலா இஞ்ஞாசியாரை தந்தை மகன் தூய ஆவியினால் அர்ச்சித்து புனிதப்படுத்தி ஆசீர்வதித்து பவனி வரும் இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். முடமான மகனை நடமாட வைத்தாய், கடல் மீது தவித்த கப்பலை காத்தாய். பால் கொண்ட கலசம் பொங்கிட செய்தாய், பொருள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்த்தான். பொருள் கொண்ட சீமோன் உன் பாதம் சேர்த்தான். உம்மை தேடி வந்தே சுமை தீரும் அம்மா. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இதோ உன் தாய் என்று சொல்லி உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக கொடுத்திருக்கிறேன். அப்பா தகப்பனே, இந்த தாயின் திருவுருவம் தாங்கியிருக்கிற இந்த தேரினையும் அவரை போல எங்கள் ஊருக்காக உம்முடைய வார்த்தையை வாழ்ந்து காட்டிய இப்பகுதியில் இருக்கிற மக்களை எல்லாம் வாழ்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற புனித லொயோலா இஞ்ஞாசியார் திருவுருவம் தாங்கிய தேரினை நீரை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி இத்தேர்பவனி வருகின்ற வீதிகளிலும் ஊர்களிலும் இல்லங்களிலும் உள்ள தேவைகள் வேண்டுதல் அனைத்தை நிறைவேற்றி இவ்வாண்ட திருவிழா சிறப்பாக நடைபெற பல விதத்தில் உழைத்திருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களையும் அனைவருடைய வேண்டுதல்களை விண்ணப்பங்களையும் இப்புனிதர்கள் வழியாக நிறைவேற்றி ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி நம்மையும் நம் தாய் புனித ஆரோக்கிய அன்னை திருவுருவம் தாங்கி இருக்கிற இந்த தேரினையும் புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய தேர் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அனைவரும் வலது கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். வாழ்க வாழ்க வாழ்க.
மரியே வாழ்க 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 மரியே. என்று பாடி வாழ்க புனிதரே என்று சொல்லுவோம். லொயோலா இஞ்ஞாசியாரை நோக்கி வாழ்க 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 புனிதரே, வாழ்க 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 புனிதரே. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆவே மரியா, ஆவே மரியா.
நெருப்பை தன் பேரில் சுமந்த இஞ்ஞாசியாரே, இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே, இயேசு சபை தோற்றுவித்த இஞ்ஞாசியாரே, இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே, நெருப்பை தன் பேரில் சுமந்த இஞ்ஞாசியாரே, இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே, இயேசு சபை தோற்றுவித்த இஞ்ஞாசியாரே, இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே, ஆன்மீக பயிற்சி தந்த புனித இஞ்ஞாசியே, அதிமிக மகிமைக்கென வாழ்ந்தவரே எங்கள் புனித இஞ்ஞாசியாரே. உம்மை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம், இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே, உம்மை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம், இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே.
லொயலா கோட்டையில 13 பிறந்து பெருப்புகழ் பெருமையில திகழ்ந்த இஞ்ஞாசியாரே. லொயலா கோட்டையில 13 பிறந்து பெருப்புகழ் பெருமையில திகழ்ந்த இஞ்ஞாசியாரே. பம்பலுன கோட்டையிலே, பம்பலுன கோட்டையிலே நாட்டுக்காக போரிட்டு வலது காலினிலே குண்டடி பட்டவரே. இயேசுவின் வாழ்வையும் புனிதரின் வாழ்வையும் வாழ்க்கையை வாழ்ந்தவரே புனித இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே. உம்மை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம் இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே. உம்மை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம் இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே. செல்வமும் ஆணவமும் முழு மனதாய் துறந்து தாழ்ச்சி குணம் கண்ட புனித இஞ்ஞாசியாரே. செல்வமும் ஆணவமும் முழு மனதாய் துறந்து தாழ்ச்சி குணம் கண்ட புனித இஞ்ஞாசியாரே. மன்ரேச குகையினிலே, மன்ரேச குகையினிலே பல மாதம் தியானம் செய்து இறைவனின் அன்பினிலே வாழ்க்கையை தொடர்ந்தவரே. தன்மன குகையினிலே கோவில் கட்டியே இறைவனை புகழ்ந்தவரே புனித இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே. உம்மை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம் இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே. உம்மை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம் இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே.
சின்னஞ்சிறு குழந்தையோடு தன் முதிர் வயதினிலே லத்தீன் மொழி கற்ற புனித இஞ்ஞாசியாரே. சின்னஞ்சிறு குழந்தையோடு தன் முதிர் வயதினிலே லத்தீன் மொழி கற்ற புனித இஞ்ஞாசியாரே. பாரெல்லாம் பணிபுரிந்து, பாரெல்லாம் பணிபுரிந்து திருத்தந்தை கடி பணிந்து இறைவனின் கரம் பிடித்து பணியை தொடர்ந்தவரே. அன்னை மரியாள் மீது பற்றுறுதியும் கொண்டு இயேசுவின் தோழனான புனித இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே. உம்மை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம், இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே. உம்மை போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம், இஞ்ஞாசியாரே, புனித இஞ்ஞாசியாரே.
ஆண்டவன் புகழ் ஓங்க அகிலம் எல்லாம் பரவி சொன்னது யாரு? அது லயோலா இஞ்ஞாசியாரு. அன்பு கொண்டு செய்யும் என்று சொன்னது யாரு? லயோலா இஞ்ஞாசியாரு, லயோலா இஞ்ஞாசியாரு. ஆண்டவன் புகழ் ஓங்க அகிலம் எல்லாம் பரவி உழைக்கச் சொன்னது யாரு? அது லயோலா இஞ்ஞாசியாரு. ஆண்டவனை மட்டும் நம்பி இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா உழைக்கச் சொன்னது யாரு? அது லயோலா இஞ்ஞாசியாரு. கையும் காலும் ஓயும் மட்டும் திட்ட வேலை தொடரும் என்று அடிச்சு சொன்னது யாரு? அது லயோலா இஞ்ஞாசியாரு. அது லயோலா இஞ்ஞாசியாரு.